Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். சிக்ஸர் அடிச்சிருக்காரு ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக போட்ட ஒவ்வொரு பாலையும் தெறிக்க விட்டுருக்காரு, அதிமுகவை சேர்த்து தெறிக்க விட்டுருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு நிறைய திட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணாரு. நேற்று லாஸ்ட் நாள்ன்றதுனால நூத்தி பத்து விதியின் கீழ் வந்து நிறைய திட்டங்கள்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா, காலனி அப்படின்ற சொல் வந்து இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொன்னாரு. ஏன்னா இது ஆதிக்குடிகளை வந்து இழிவுபடுத்துற வசைப்பாடுகிற ஒரு சொல்லாவே இருக்கு. இது வந்து ஒரு குறியீடு மாதிரி இருக்கு, தாழ்த்தப்பட்டவர்களெல்லாம் அந்த குறியீடு மாதிரி மாதிரி இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீக்கணும், காலனி அப்படின்ற சொல்லை வந்து நீக்கணும் அப்படின்றதுக்காகவே என்ன பண்ணியிருக்காரு, இந்த காலனி சொல்லு அரசு பதிவேட்டிலிருந்து வழக்கு மொழியிலிருந்து இதெல்லாம் நீக்கப்படும் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து என்ன பண்ணியிருக்காரு, கொடுத்திருக்காரு. இதை நிறைய பேர் வரவேற்றிருக்காங்க. ஆனா இருந்தாலும் அதிமுக இதை பத்தி வாயை திறக்காம இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு பாஜக கூட்டணி இருக்குதுனால, ஏன்னா பாஜக வந்து பாத்தீங்கன்னா நம்மளை ரொம்பவே இழிவுபடுத்துறது, அவங்க ஆதிக்கம் அப்படிதானே இருக்கும். சரி, அதனால வந்து அவங்கள குறை சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனா இருந்தாலும் அதிமுகவை வந்து பயங்கரமா விமர்சிச்சிருக்காரு நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின். என்ன சொல்லியிருக்காருன்னா, தவழ்ந்து கடந்த, அதாவது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தவழ்ந்து கடந்தது, இதை தலை நிமிர்த்து வச்சிருக்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொன்ன உடனே இந்த தவழ்ந்து சொல்கிற வார்த்தையை கேட்டா மாத்திரம் எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கிருந்து தான் கோபம் வருதுன்னு தெரியல. அவருக்கு கோபம் வந்தாலும் பரவாயில்ல, கூட இருக்கிறவங்க எல்லாருக்கும் கோபம் வருது அப்படின்ற விஷயம் தான் இருக்கு. ஏன்னா தவழ்ந்து அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்பவே ஆக்ரோஷப்பட்டிருக்காங்க. இதுக்கு முதல்வர் சரியான ஒரு பதில் கொடுத்தாரு. ஏங்க குழந்தைல தவழுது இல்லையா, தவழ்ந்து அப்படின்ற சொல்றதுக்கு போல ஊர்ந்து அப்படின்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா இது எங்க குறிக்குதுன்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்மளுக்கு இல்ல, அதிமுக காரங்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவழ்ந்து தவழ்ந்து ஊர்ந்து ஊர்ந்து இந்த என்ன பண்ணாரு, அம்மா சின்னம்மா காலை பிடிச்சி முதலமைச்சர் பதவி வாங்கினாரு. அதுக்கப்புறம் ஒரு ஆட்டின ஆட்டம்லாம் பயங்கரமா இருக்கு. சோ பாதம் தாங்கிய பழனிசாமி, ஊர்ந்து சென்ற பழனிசாமி, தவழ்ந்து சென்ற பழனிசாமி அப்படின்னு அவருக்கே ஞாபகம் வந்துருது போல இருக்கு. அதனாலே வந்து பாத்தீங்கன்னா தவழ்ந்து கிடந்த இந்த ஆட்சியை வந்து தமிழ்நாடை வந்து தலை நிமிர்ந்து செய்ய வச்சது திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு கோவம் வந்து கூட இருக்கிறவங்க எல்லாருக்கும் கோவம் வந்து ஓ ஆ ஊன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நம்ம முதலமைச்சர் என்ன பண்றாரு, உங்களுக்கு அந்த சொல் வந்து ரொம்பவே உறுத்தலாகி இருந்ததுன்னா அது வேணா நீக்க சொல்ல, ஏன்னா இது அன்பார்லிமெண்ட் வேர்டு எல்லாம் கிடையாது, தவழ்ந்து ஏன்னா குழந்தைங்களாம் கூட தவழுதுங்க, அதெல்லாம் வந்து நீங்க எப்படி அன்பார்லிமெண்ட் வேர்டு எல்லாம் சொல்ல முடியும், அதனால வந்து இது வேணா நீங்க வந்து ஊர்ந்து வேணா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வச்சு என்ன பண்ணிருக்காரு, வச்சு செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க.
கடந்த ஆட்சியாளர்கள் செஞ்ச நிர்வாக சீர்கேட்டால் நிர்வாக கட்டமைப்புகள் தரைமட்டத்திற்கு போய் கட்டாந்தரையில் ஊர்ந்துகிட்டு இருந்துச்சு. ஊர்ந்து கொண்டிருந்த இந்த இழிவை போக்கி தலை நிமிர்ந்த தமிழ்நாட்டை உருவாக்க தமிழ்நாட்டு மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பொறுப்பில் அமர்த்தினார்கள்.
இந்த தவழ்ந்துன்ற வார்த்தையை கேட்டோடனே எடப்பாடி பழனிசாமிக்கு கோவம் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஆஹ் முதல் வருஷன் ரெண்டாவது வருஷன் ஏன்னா அவங்க சொல்றாங்க, அது நம்ம ஐயா என்ன சொல்லியிருக்காரு, திராவிட மாடல் ஆட்சி பார்ட் ஒன்னு தான் நீங்க பாத்திருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்ட் டூ பாப்பீங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, எங்க தமிழ்நாட்டுல பார்ட் டூ எப்பவுமே கை கொடுத்ததே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில ஃபெயிலியர் படத்தை மட்டும்தான் அதிமுக வந்து பாக்குது. ஏன்னா அவங்க ஃபெயிலியரே சந்தித்ததுனால ஃபெயிலியர் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கம் மூணாவது பார்ட்டெல்லாம் போட்டுட்டாலாம் தூள் கிளப்பி இருக்கு, அதெல்லாம் வந்து இவங்க கண்ணுக்கெல்லாம் தெரியாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா கேஜிஎஃப் அவங்களாம் பாத்தீங்கன்னா செகண்ட் பார்ட்லாம் பயங்கரமா அடிச்சு தூக்கி கிளப்பி இருக்கு. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தோல்வியை சந்திக்கிற படமா தான் இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவங்க பார்த்திருக்காங்களே கண்டி. மற்றபடி வேற இந்த ஹிட்டு கொடுக்குற படம் பார்ட் டூ பார்ட் த்ரீ எல்லாம் வந்து ஹிட்டு கொடுக்குற படத்தை இவங்க பார்த்தது இல்லை. ஏன்னா இவங்க தோல்வியே சந்திக்கிறதுனால தோல்வி படம் தான் இவங்களுக்கு ஞாபகமா இருக்க வேண்டி, வெற்றி படங்கள் இவங்களுக்கு ஞாபகமா இருக்கு. திராவிட மாடலுக்கு வெற்றி படம் ஞாபகமா இருக்கிறதுனால தான் வெற்றியை பத்தி அவங்க என்ன பண்றாங்க, பேசிட்டே இருக்காங்க, பார்ட் டூ வெற்றி அடையும் அப்படின்றது. ஏன்னா இங்க சிங்கம் த்ரீ எல்லாம் பாத்தீங்கன்னா பார்ட் த்ரீ எல்லாம் வெற்றி அடைந்திருக்கு, அதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. சோ இந்த விவகாரம் தான். அது மாத்திரம் இல்லாம இவர்லாம் சொல்றாரு, part three part four part five எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு வீழ்ச்சியை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்றாரு. ஆனா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா இவர் அதிமுக பொதுச் செயலாளராக பொறுப்பேத்துல இருந்து எத்தனை வீழ்ச்சியை பார்த்திருக்கிறாரு அப்படின்றது வந்து அவரே முதல்ல நினைச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பேசணும். ஏன்னா அவர் வந்து ஒரு தற்கூரி அப்படின்றதுல இதுலயே நம்மளுக்கு தெரியல தெளிவா தெரியுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருடைய ஆட்சியில என்னென்ன சாட்சிகள் அப்படின்றத முதல்வர் அவர்கள் தெல்ல தெளிவா சொல்லிட்டார். பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சி சம்பவமே சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடி சம்பவம் சாட்சி, அதே போல நிறைய அவர் என்ன பண்ணியிருக்காரு சொல்லியிருக்காரு.
பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி, துயரங்களை கொடுக்கக்கூடிய ஆட்சிக்கு தூத்துக்குடி துப்பாக்கி சூடே சாட்சி, சாமானிய மக்களை வதைக்கக்கூடிய ஆட்சிக்கு சாத்தான்குளமே சாட்சி, அவமான ஆட்சிக்கு அதிமுக ஆட்சியே சாட்சி. தமிழ்நாட்டை புலம்பு வைத்ததுதான் அதிமுக ஆட்சியினுடைய சாதனை. எங்கும் எதிலும் கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் என ஊழலிலே திணித்து
சோ இந்த அளவுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஆட்சி சீர்கெட்டு போய் இருக்கு, இதை நாங்க தலை நிமிர்ந்து வச்சிருக்கோம் அப்படின்றதான் முதல்வர் ஐயாவுடைய கருத்தாவே இருக்கு. இதை பொறுத்துக்க முடியாம இங்க பொங்கி எழுறாங்க பாருங்க. உங்களுக்கு என்ன இருக்கு நீங்க வந்து நீங்க பேச ஏங்க உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட கூட்டணி இல்லாம கட்ஸா வந்து என்ன பண்ணலாம் சொல்லாங்க, அடுத்து நாங்க தான் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கொஞ்சம் வாய்ஸ் இருக்குங்க, பாஜக கூட கூட்டணி வைக்கலன்னா கூட நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அனுதாபப்பட்டுனா ஓட்டு போடுவாங்க. ஏங்க அவர் தொடர்ந்து பத்து தோல்வியை சந்திச்சிருக்காரு, பதினோராவது வாட்டி அவரை வெற்றி பெற வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனுதாபத்துல என்ன பண்ணுவோம், ஓட்டு போடுவாங்க. பாஜக கூட கூட்டணி வச்சுட்டு எந்த நம்பிக்கையில நீங்க ஆட்சியை பிடிப்போம் ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லிட்டு கூவின்னு இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி தானே வருது. ஏன்னா பாஜக கூட ஆட்சி வச்சு ஏன்னா பாஜக கூட கூட்டணி வச்சவங்கள எந்த திசையில காணாம போயிருக்காங்கன்றது வரலாறுகள். இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ தெரிஞ்சும், அதாவது தானா தற்கொலைன்னுவாங்களா, தெரிஞ்சே குதிச்சு தற்கொலை பண்றதுன்னுவாங்களா, அதுதான் அதிமுகவுடைய இப்போடைய சம்பவமா இருக்கு. தெரிஞ்சே என்ன பண்றாங்க, குளத்துல வராங்க. இந்த குளம் வந்து ஆழ இதுல விழுந்தா வந்து எழுந்திருக்கவே முடியாது, நீந்தவே முடியாது அப்படின்னு தெரிஞ்சும் பாஜகவுடைய பாதாள குழியில என்ன பண்றாங்க, விழுந்திருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி. சோ இதை வந்து பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்றாரு, நாங்க ஆட்சியை பிடிச்சிருவோம் ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கூவினர். இவங்க கூவினே தான் இருக்கணுமே கண்டி ஆட்சி பிடிக்க மாட்டாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. இவங்க இப்படியே தான் கூவி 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 விற்காமே போகணும், அதுதான் இவங்களுடைய வேலையா இருக்கிறத கண்டி இவங்க சைலண்டா என்ன பண்ணுவாங்க, பார்ட் டூ இல்ல part three part four part ஃபைவ்னு சொல்லிட்டு ஏத்திட்டே போவாங்களே கண்டி இங்க வந்து ஏறவே ஏறாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னோட கருத்து கணிப்பு என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவரு வேட்பாளரா நின்னு நிக்கிற தொகுதியில முதல்ல ஒரு டெபாசிட் வாங்குவாரா அப்படின்றதே பெரிய டவுட்டு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ முதல்ல அவர் தொகுதியில அவர் வின் பண்றதை முதல்ல அவர் ஃபோக்கஸ் பண்ணட்டும். அதுக்கப்புறம் அவர் எல்லா தொகுதியில அவங்க நிக்கிற, அவங்க கட்சி ஆளுங்க நிக்கிற எல்லா தொகுதியில வின் பண்ணி சிஎம் ஆவறதை பத்தி யோசிப்போம் அப்படின்றது தான் மெயினான ஒரு விஷயமா இருக்கு. முதல்ல அவர் நிக்கிற தொகுதியில அவர் வின் பண்ணி ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பேசட்டும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் முன்வைக்கப்படுது. ஸோ எதுவா இருந்தாலும் இந்த தவழ்ந்து அப்படின்ற சொல்ற விஷயம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப உறுத்தலாவே இருக்கு. ஏன் அப்படின்னா அவர் பண்ண விஷயம் அப்படி. ஏன்னா என்னென்ன ட்ரோல்லாம் பார்த்தோம், என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம ப படிச்சிருக்கோம் பார்த்துருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து அவர் கண்ணு முன்ன போ போமா இல்லையா, அதெல்லாம் வந்து அவருக்கு ஞாபகப்படுத்தினே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் தான் அவருக்கு கோபம் பொத்துன்னு வந்துட்டு தவழ்ந்து ஊர்ந்து அப்படின்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னதால ஐயா பொங்கி எழுந்துட்டாரு. சரி, இருந்தாலும் அதெல்லாம் உண்மை, நீங்க தவழ்ந்து போய் தானே காலை எப்படி பிடிச்சி காலை வாரி விட்டீங்க அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் உண்மை தானே அப்படின்ற ஒரு விஷயம் தான் ஞாபகம் இருக்கு. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலனி சொல் அப்படின்ற நீக்கப்பட்டதுக்கு உண்மையிலே தமிழ்நாடு முழுக்கும் வரவேற்பு கிடைச்சிருக்கு. பாஜகவுக்கு கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கு. என்ன நடக்குது அப்படின்றது பார்க்கலாம். ஸோ முதல்வரையா கடைசி நாள் சட்டசபையில சிக்ஸருக்கு மேல சிக்ஸர் அடிச்சிருக்காரு. இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன அப்படின்றத கீழே comment பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.